விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்? அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் எப்படியா இருக்கும்?
விருச்சிக ராசிக்கு நம்ம எடுத்துட்டோம்னா அவங்க வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று, அவங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க, இல்லை யாரையாவது டிப்ரெஷனில் போக வச்சுருவாங்க.
ம்.
அது ஒரு தன் ஏன்னா சந்திரன் வந்து அங்கே நீசமாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு வந்து. அப்போ இவங்க இப்போ இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் கழித்து ஒரு நல்ல பீரியட் இவங்களுக்கு இப்போது ஸ்டார்ட் ஆகுது. இந்த நல்ல பீரியடை இவங்க வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சுங்கிறத முதல்ல அவங்க நம்பணும். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அவங்க டிப்ரெஷன்ல இருக்கிறதுனால நம்பாம அந்த மாதிரி இருப்பாங்களா?
ஆமாம், அவங்க வந்து என்னென்னா, அதாவது நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து சி இருபத்தி நாலு மணி தூக்கத்திலே இருந்தாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ விழிப்பு நிலையில் அவங்க இருக்கணும். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒன்று வேண்டியிருப்பாங்க. இந்த இப்போ இந்த கோயிலுக்கு முருக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம், நம்ம கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிறோம், கல்யாணம் முடிஞ்சிடும், முருகனையும் மறந்துடுவோம், நம்ம நேர்ந்ததையும் மறந்துடுவோம். அதை வந்து இப்போது அவங்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கு. பரம்பரை சொத்துக்கள் கண்டிப்பாக அமையும். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பெரிய வீடு வாங்குவாங்க இந்த வருஷம், பெரிய வீடு.
ம்.
அது மாதிரி பெரும் பணம் அவங்க வந்து ஈட்ட போகிறாங்க. பெரிய வண்டி வாங்குவாங்க. அதாவது சைக்கிள் வச்சுருக்கிறா டூ வீலர், டூ வீலர் வச்சுருக்கா காரு, கார் வச்சுருக்கா லக்ஸுரியான காரு, சின்ன வீடு, வீடு நான் வீடை சொன்னேன்.
காரு. ம்.
ஸோ வந்து அவங்க வந்து பெரிய வீடு வாங்கக்கூடிய ஒரு தன்மை, அது எல்லாமே இந்த வருஷம் அவங்களுக்கு அமையும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது,
தேகாரோக்கியம் ப்ளஸ் குடும்ப சூழலா எப்படி அவங்க?
எல்லாமே சிறப்பாக இருக்குது. இந்த குடும்ப சூழலை பொறுத்தவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க, மீண்டும் அவங்க சேர்ந்துருவாங்க.
ம் ம்.
அந்த ஒரு தன்மை இந்த வருஷம் அவங்களுக்கு இருக்குது. குழந்தை வேணும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருப்பாங்க, அந்த இது வந்து சக்ஸஸ் ஆகிடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது.
ஓகே.